வணக்கம். உங்க வீட்டு பொண்ணு தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. நானு ஒரு ரெண்டு நிமிஷமா நாங்க பேசிட்டு கிளம்பிடுறோம். உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. அப்படியே நாங்க சொல்றது உங்களுக்கு பிடிக்கல, இந்த பொண்ணு வந்து நல்லது பேசலன்னு நினைச்சா விட்டுருங்கம்மா. கோவப்படாம ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் கேளுங்க. அந்த துண்டறிக்கை கொடுப்பாங்கம்மா. ஒரு ரெண்டே நிமிஷம் செலவு பண்ணி நாங்க பேசிட்டு போனதுக்கு அப்புறம் அதை படிச்சு பாருங்க, சரிங்களா? நிறைய அறியாமையில இருக்குமா, அந்த அறியாமையை எடுத்து சொல்லத்தான் ஒரு வாய்ப்பா நான் கேக்குறேன் உங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ காசு கொடுத்து கூட்டிட்டு வராங்க நம்மள, சரிங்களா? நீங்க வந்து நீங்க வாங்குனீங்கன்னு சொல்லல, நிறைய நாங்க பாத்துட்டு இருக்கிறத சொல்லிட்டு வரோம். காசு கொடுத்து நம்மள கூட்டிட்டு வராங்க. வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு இதை தான் பண்ணணும், இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும், இப்படி எல்லாம் நீங்க ஓட்டு போடணும்னா உங்களுக்கு நூறு நாள் வேலைக்கு காசு கிடைக்காது, மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிற காசு கிடைக்காதுன்னா நிறைய சொல்லிட்டு வராங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஆயிரம் ரூபாய் போதுமாமா உங்களுக்கு? ஆயிரம் ரூபாய்னா என்ன? ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய், ஒரு நாளைக்கு முப்பதே முப்பது ரூபாய் நம்மளால சம்பாரிச்சுக்க முடியாதாமா? அந்த அளவுக்கு அந்த நிலைமையில வச்சவங்க யாருன்னு முத சிந்திச்சு பாருங்க. அந்த முப்பது ரூபாய் கூட நமக்கு ஐயோ கிடைச்சிராதான்ற அளவுக்கு ஏக்கத்துல கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னா அந்த நிலைமையை ஏற்படுத்தி வச்சவங்க யாருன்னு பாருங்க. ஏன் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வேண்டாம் நான் சொல்ல போறீங்க? ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய்னா ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய். நாங்க என்ன சொல்றோம், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கூட தர, ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். நீங்க சொந்தமா சுய தொழில் செஞ்சு சம்பாதிக்கலாம், நீங்க சொந்த வேலை செஞ்சு சம்பாதிக்கலாம். மக்களிடம் போய் கையேந்த வேண்டியது கிடையாது. இந்த மாதிரி பெரிய பெரிய அரசியல்வாதிகளிடம் போய் ஆயிரம் கொடுப்பாங்களா, ஐநூறு கொடுப்பாங்களா, தேர்தல் வருமா, நம்ம ஏதாவது வாங்க முடியுமான்னா நீங்க ஏன் ஏங்குறீங்க? அந்த நிலைமைய மாத்ததாம வந்திருக்கோம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த விக்கிரவாண்டியில இருந்த ஒரு எம்எல்ஏ இறந்துட்டாரு, அதுக்காக வர இன்னும் ஒரு தேர்தல் தான் அது. இதுல இருந்து நீங்க ஒரே ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்க. உங்களை உங்க ஊரு சார்ந்தவங்க தேர்ந்தெடுக்கணும். இங்க இருக்க டி கொசப்பாளையத்து அந்த சொந்தக்கார பெண்ணு தான் நானு, அந்த ஊர் பொண்ணு தான், இங்க படிச்சு வளர்ந்த பொண்ணு தான். உங்க ஊர் பெண்ணா ஆயிட்டேன்னா அடுத்து என்ன வேணும், அடுத்து என்ன தகுதி பாப்பீங்க, நல்லவங்களான்னு பாப்பீங்க. எனக்கு எந்த குற்ற பின்னணியும் கிடையாது. நான் யாரையும் கொலை பண்ணல, நான் யாரையும் உள்ள தள்ளல, சாகடிக்கல. எந்த குற்ற பின்னணியும் கிடையாது, எந்த ஊழல் பின்னணியும் கிடையாது. நான் பல கோடி சொத்து சம்பாரிச்சு வைக்கல, என் சந்ததிக்கு வந்து மணல் அள்ளி வித்து காசு சேர்த்து வைக்கல, மலையை வெட்டி காசு சேர்த்து வைக்கல, ஊழல் பண்ணி காசு சேர்த்து வைக்கல. நாலாவது தைரியமான பொண்ணு. நீங்க என்ன தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்திற்கு அனுப்புனீங்கன்னா ஆயிரம் ரூபாய் என்ன ஆயிரம் ரூபாய் என் அப்பாக்கும் ஆத்தாளுக்கும் என் சித்திக்கும் பெரியமாக்கும் வேலை கொடு. ஆயிரம் ரூபாய் வேண்டாம், சுய தொழில் பண்றதுக்கு அந்தந்த ஊர்ல என்ன விளையுதோ அதுக்கான ஃபேக்டரிய போடு. ஆடு மாடு நிறைய மேய்க்கிறீங்களா, அந்த இடத்துல என்ன பண்ண, டைரி பால் பொருட்கள் சம்பந்தமான ஒரு தொழிற்சாலையை போடு, அங்க எல்லாருக்கும் வேலையை கொடு. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வழிவகை பண்ணணும்னு தைரியமா போய் பேசுவேன். அஞ்சு வந்துருச்சா? இந்த இது எல்லாமே வந்து என்னுடைய இது எல்லாமே என்னுடைய தகுதிகள். ஆனா நீங்க யாருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறீங்க? இது எல்லாமே இல்ல. ஆனா ஒரே ஒரு தகுதி இருக்கு, காசு இருக்கு அவங்க கிட்ட. அத பார்த்து மட்டும்தான் ஐம்பத்தி ஆறு வருஷமா அறுபது வருஷமா ஒரே கட்சிக்கு மாறி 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 ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுக்கிறோம். நான் என்ன கேக்குறேன், இவ்ளோ தகுதிகளையும் புறந்தள்ளிட்டு அந்த காசு ஒண்ணுத்துக்காக ஒரு கெட்டவங்களை எப்படிமா தேர்ந்தெடுக்க மனசு வருது உங்களுக்கு? அந்த பிள்ளைங்களை பாருங்களேன், அந்த கை குழந்தைங்க, உங்க மடியில உட்கார்ந்து இருக்க பிள்ளைங்க, எல்லார் வீட்லயும் பேரம்பேத்திங்க இருக்கும், எல்லாருக்கும் தன் சொந்த பிள்ளைகள் இருக்கும், அக்கா மக அண்ணன் மக தங்கச்சி மக எல்லாரும் இருப்பாங்கல்ல. அவங்க எல்லாம் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்க நீங்க? உங்களை மாதிரியே நம்மள மாதிரியே இருந்துட்டா போதுமாமா? நம்ம என்ன நினைப்போம், நம்ம இப்படி வாழ்ந்தாலும் சரி நம்ம அடுத்த தலைமுறையாவது நல்லா வாழணும் தான் தானே எல்லாரும் நினைப்போம். அதையே உங்க மனசுல வரமாட்டேங்குது. இதே மாதிரி காசு வாங்கிட்டு வாங்கிட்டு நல்லது செய்யாம காசு கொடுத்து ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம வாழ்வாதாரம் இதே மாதிரி தாமா இருக்கும். புரிஞ்சுக்கோங்க. உன் பேத்தி சொல்ற, உங்க வீட்டு பொண்ணு சொல்ற, உங்களுக்கு கோபம் வந்தாலும் பரவாயில்லம்மா, ஆனா யதார்த்த உண்மை இதுதான். காசு கொடுக்கறவங்க நாளைக்கு அந்த காசை எப்படி எடுக்கலாம்னு தான் பாப்பாங்க. ஒரே ஒரு உதாரணம், ஒரு ஆளுகிட்ட நீங்க ஐநூறு ரூபாய் இன்னைக்கு கொடுக்குறீங்க, அடுத்த நாள்ல இருந்தே நம்ம சிந்தனையில என்ன இருக்கும், அந்த ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, எப்ப அந்த கடன் கிடைக்கும், எப்ப அந்த கொடுத்த கடனை திரும்ப கொடுப்பாங்கன்னு தானே யோசிப்பீங்க. அப்ப இவங்க ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அவங்க ஆட்சியில போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நம்ம மக்களுக்கு என்ன சேவை செய்யலாம், நம்ம ரோடு எப்ப போட்டு கொடுக்கலாம், சாக்கடை எப்படி சரி பண்ணலாம் பாப்பாங்க. அந்த ஐயாயிரத்தை ஐம்பதாயிரமா எப்படி மாத்தலாம், ஐம்பதாயிரத்தை அஞ்சு கோடியா எப்படி மாத்தலாம் தானே யோசிப்பாங்க. இது சாதாரணமா ஒரு எளிமையா படிக்காதவங்க கூட புரிஞ்சுக்க கூடிய விஷயம் தானே நான் சொல்றது. பெரிய பெரிய ஒரு சூத்திரம் எல்லாம் நான் சொல்லி தரல. அப்போ காசு கொடுக்கறவங்கள நீங்க திரும்ப திரும்ப தேர்ந்தெடுத்தீங்கன்னா இதுதான் நடக்கும். காசு கொடுக்கறவங்க காசு எடுப்பாங்க, கால்ல விழுறவங்க காலைத்தான் மாறுவாங்க. நான் என்ன சொல்றேன், விக்கிரவாண்டிக்கு தான் இந்த அரிய வாய்ப்புன்னு வாங்கல, அந்த மாதிரி கிடைச்சிருக்கு, இந்த ஊர் மக்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு எம்எல்ஏ இந்தா உனக்கு பிடிச்சவங்கள தேர்ந்தெடுத்துக்கோ, நேர்மையானவங்களை தேர்ந்தெடுக்கோன்னு இந்த தமிழ்நாடே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கு. காசு வாங்கிக்கோங்கம்மா. ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறாங்க பக்கத்து ஊர்ல, இதையும் சொல்லிக்கிறேன். ஐயாயிரம் பத்தாயிரமா கம்மியா கொடுத்தா வாங்காதீங்க. ஐயாயிரம் கூட பத்தாயிரம் கூடன்னு கேளுங்க. அப்படியே எந்த ஊர்ல குடுக்கறதா இருந்தாலும் எங்களுடைய உறவுகள் கிட்ட கேளுங்க, எந்த ஊர்ல குடுக்குறாங்கன்றதையும் சொல்லுவாங்க, பொய்லாம் சொல்லல. ஐயாயிரம் பத்தாயிரத்தை வாங்கி வச்சுக்கிட்டு லட்டுல மூக்குத்தி எல்லாம் குடுக்குறாங்களா, அந்த லட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை வரலாற்றிலேயே ஒரு முறை இத்தனை ஆண்டு காலமா நீங்க ஓட்டு போட்டதெல்லாம் போதும், ஒரு முறை ஒரு நேர்மையானவங்களுக்கு, ஒரு படிச்ச பொண்ணுக்கு, ஒரு தமிழ் பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அப்பதான் தெரியும், ஓ உண்மையாவே நல்லது பண்றவங்கன்னா இப்படித்தான் பண்ணுவாங்களா.
நேர்மையானவங்க இப்படித்தான் இருப்பாங்களா, நம்ம ஊர் இப்படிலாம் இருக்க முடியுமான்றத அப்பதான் உங்களுக்கு தெரியும். அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்க. காசு வாங்கி வச்சுக்கிட்டு உங்க மனசு உறுத்துச்சுன்னா ஒரு ஒன்னா ரூபாய் அஞ்சு ரூபாய் மஞ்சள் துணியில முடிஞ்சு குலதெய்வம் கோயில்ல போய் போட்டுருங்க. ஐயோ ஆத்தா, நான் இந்த கொள்ளடிச்ச காசுல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கி தொலைச்சிட்டேன். ஏன்னா என்ன அந்த நிலைமையில வச்சிருக்கிறதுக்கு காரணமே அவரு தான். அதனால அவர்கிட்ட இருந்து நான் அந்த காசு வாங்கிக்கிட்டேன். இந்த ஒரு முறை என் பேத்திக்கு என் பிள்ளைக்கு நான் ஓட்டு போட போறேன். அந்த பிள்ளைக்கு தான் நான் வாய்ப்பு கொடுக்க போறேன். ஏன்னா என் வீட்டு புள்ள வாழணும். சுயநலமா இது? சுயநலமான்னு கேக்குற. இதுதான் உங்க உரிமை. உங்க வீட்டு புள்ள வாழணும்னு நினைக்கிறது உங்க உரிமை. அந்த உரிமைக்காக நான் ஓட்டு போட போறேன்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டுமா, ஒரே ஒரு ஓட்டு இந்த முறை ஜூலை பத்தாம் தேதி நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்துல போடுங்க. ஒலி வாங்கி எனப்படும் மைக் சின்னம் வாக்கு பெட்டியில முதல் பெட்டியில ரெண்டாவது வரிசையில இருக்கும். முதல் வரிசையில இருக்கிறது விட்டுறணும். அதுல போட்டீங்கன்னா நம்ம திரும்பவும் இப்படித்தான் உட்காரணும். யோசிச்சு பாத்துக்கோங்க. முதல் வரிசையை விட்டுட்டு ரெண்டாவது வரிசை, ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடிய சின்னம் தான் மைக் சின்னம். ரெட்டை இலை போட்டியிடலமா, ரெட்டை இலை போட்டியிடல. ரெட்டை இலைக்கு போட்டவங்க உறுதியா இங்கதான் போட்டாகணும். அதனால மைக் சின்னத்துல போட்டுருங்க. ஒருவேளை உதயசூரியன்லயோ மாற்று கட்சியிலயோ போட்டவங்க ரெண்டாவது இடத்துல போட்டுருங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பெண்கள் பெண்களுக்கான ஒரு அதிகாரத்தை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோட விடைபெறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா.
இந்த மண்ணிற்கு தேவையான, மக்களுக்கு தேவையான தேவைகளை சட்டமன்றத்திலே குரல் கொடுக்க தயாராக இருக்கிற நமது வெற்றி வேட்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். காலம் நமக்கு அளித்திருக்கக்கூடிய வாய்ப்பு, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் தேடி தேடி வாக்கு கேட்டு வருகிற வேட்பாளர் வேண்டுமா? வெற்றி பெற்ற பிறகு ஐந்து ஆண்டுகளும் நமக்கு தேவையானதை நம்மை தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வேண்டுமா என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா அந்த பிள்ளையை எப்படி வளர்க்கணும், எவ்வளவு சிரமப்படணும் நமக்கே தெரியும். அந்த பெண்களை அரசியல்ல கொண்டு வந்து பாடு அதை விட கொடுமை, அதை விட கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் ஆணும் பெண்ணும் சமன் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆணுக்கு பெண் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். எந்த அரசியல் கட்சியும் செய்யாத பட்சத்துல நாம் தமிழர் கட்சி தான் முதல் முறையா ஆணுக்கு சமமான பங்கை பெண்களுக்கு அளிக்குது. இந்த தொகுதியில பாருங்க, எல்லா கட்சியிலும் ஆண் வேட்பாளர், ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பெண் வேட்பாளர் நிறுத்துது. பெண்களை மதிக்கக்கூடியவர்கள் கட்டாயம் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்துல வாக்கு கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை உங்கள் வீட்டு பிள்ளை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதே உங்களிடையே வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். அவரை வெற்றி பெறச் செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். ஐயா மறந்துனா மைக் சின்னத்துல வந்து ஓட்டு போடுங்க. ஒரு மாற்றம் வரணியா, நம்ம பிள்ளைங்க எல்லாம் வெற்றி பெறணும். சாதி மதம் அல்லாம இந்த மண்ணில் சமத்துவமா வாழணும் எல்லா தலைவர்களும் பேசுறாங்க. அதை நிலைநிறுத்துறதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு இருக்குன்னா.
நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். நீங்க நினைச்சு பாருங்க, நேற்று சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வு, தென்காசியோட சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பேசுறாரு வெளியில வந்து, நான் ஐந்து ஆண்டுகளை கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை எங்க பகுதியில, அதை நாங்கள் தொடர்ச்சியா சொல்லிதான் ஓட்டு கேட்டோம், இந்த சட்டமன்ற கூட்டத்துல நிறைவேற்றுவாங்கன்னு பார்த்தோம், நிறைவேற்ற மாட்டேன்ட்டாங்க, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு ஒரு ஆளும் கட்சியோட கூட்டணி சட்டமன்ற உறுப்பினரே புலம்புறாரு. அப்ப இங்க நம்ம அவங்களுக்கு வாக்கு செலுத்தி நம்ம சட்டமன்ற உறுப்பினரா வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டான்னு வச்சுக்கோங்க, அவரு சட்டமன்றத்துக்கு வெளியில வந்தா புலம்புவாரு. அப்படி ஒரு உறுப்பினர் தேவையா? நம்ம பகுதிக்கு என்ன தேவை, என்ன அடிப்படை தேவைகள் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அந்த ஐந்து ஆண்டுகளுக்கான சட்டமன்ற கூட்டத்தில் நிறைவேற்றுகிற ஒரு ஆளுமை பெற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேவையா என்பதை உணர்ந்து செய்யுங்க. பல ஆண்களுக்கு மத்தியில ஒரு நேர்மையான பெண்ணாக, ஒரு மாற்று அரசியலின் சக்தியாக நிற்கக்கூடிய உங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே வாக்கு கேட்டு வர்றாங்க. ஐயா, எங்களை பெற்றவங்க மூத்தவங்க இருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் பாடம் சொல்லிக் கொடுக்கணும் அரசியல் அவசியம் இல்லை. அரசியல் எவ்வளவு அம்பலமா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் பிள்ளையை ஆதரிங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்காக நல்ல அரசியலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நானே தலைமுறைக்கு நண்பா எல்லாத்தையும் சொல்லுங்க நண்பா, மைக் சின்ன ஓட்டு பெட்டியில ரெண்டுல ரெண்டாம் இடம், ஓட்டு பெட்டியில முதல் ஓட்டு பெட்டியில இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒலி வாங்கி மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை கேட்டு இதோ நமது வெற்றி வேட்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரித்து வந்து.